கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வார்த்தை கேட்கிற உங்கள் யாவரையும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே அடியேன் வாழ்த்துகிறேன். தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில யோபுடைய மனைவியை பிசாசு பயன்படுத்தினா, ஆகவேதான் தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று சொன்னதை நம்ம தியானித்தோம். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு எலிசபெத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். எலிசபெத் என்றால் தேவன் என் பிரமாணம் என்று பொருளாக இருக்கிறது. அவங்களை குறித்து தியானிப்பதற்கு முன்பதாக ஒரு சில காரியங்களை அடியேன் சொல்லும்படியாக விரும்புகிறேன். பழைய ஏற்பாட்டிற்கும் புதிய ஏற்பாட்டிற்கும் இடையில 400 வருஷம் அமைதி காணப்பட்டது. பழைய ஏற்பாட்டில் மல்கியா தீர்க்க தரிசனம் உரைத்து 400 ஆண்டுகள் கழித்து அமைதி மாறி தேவனுடைய சத்தம் யார் மூலியமாக வருகிறது என்று சொன்னா, எலிசபெத்து பெற்றெடுத்த யோவான் ஸ்நானகன் மூலியமாக தான் 400 வருஷம் கழித்து யோவான் ஸ்நானகன் பிரசங்கம் பண்ணுகிறார். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது என்ற வார்த்தையை அவர் சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, லூக்கா சுவிசேஷ புத்தகம் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல எலிசபெத் ஆரோனின் குமாரத்தி என்றும் ஆசாரியனின் மக ஆசாரியம் ஊழியம் செய்கிற சகரியாவை திருமணம் செய்திருந்தாங்க. இவர்கள் இருவருக்கும் குழந்தை இல்லை. அந்த நாட்கள்ல குழந்தை இல்லை என்றால் இவர்கள் ஏதோ பாவத்துல இருக்கிறாங்க, இது சாபம், ஆகவே கர்த்தர் இவங்க கர்ப்பத்தை அடைத்து வைத்திருக்கிறார், ஆகவேதான் இவர்களுக்கு குழந்தை இல்லை என்று யூதருக்குள்ள பேசிக்கொள்வாங்க. ஆகவேதான் லூக்கா சொல்லுகிறார். லூக்கா சுவிசேஷ புத்தகம் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல இவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட சகல கற்பனையின்படியும் நியமங்களின்படியும் குற்றமற்றவர்களாக நடந்து தேவனுக்கு முன்பதாக நீதி உள்ளவர்களாக இருந்தார்கள் என்று வேதத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, அந்த நாட்கள்ல யூதருக்குள்ள குழந்தை இல்லைன்னா இவங்க ஏதோ பாவத்துல இருக்கிறாங்க, இது சாபம், ஆகவேதான் இவங்களுக்கு குழந்தை இல்லை என்று பேசிக்கொள்ளுவாங்க. ஆனா லூக்கா சொல்லுகிறார், இவர்கள் கர்த்தரிட்ட சகல கற்பனைப்படியே நடந்தார்கள் என்று, குற்றமற்றவர்களாக இருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, கற்பனைகள் என்றால் தேவன் இருதயத்துல தோன்றினதை நமக்கு கட்டளையாக கொடுத்தார். அதுதான் கற்பனை. மொத்தம் எத்தனை கற்பனைகள் என்றால் 613 கற்பனைகளை கர்த்தர் கொடுத்தார். இதுல கை கொள்ள வேண்டியது 365, கை கொள்ள கூடாதது 248. மொத்தம் 613 கட்டளைகளை கற்பனைகளை என்ன பண்ணா கொடுத்தார். இந்த 613ஐயும் எலிசபெத்தும் சகரியாவும் என்ன பண்ணா கை கொண்டாங்க. நேமங்கள் என்று சொன்னா தேவ பிள்ளைகளே, இங்கே லூக்கா சுவிசேஷ புத்தகம் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். நேமங்களையும் என்று சொல்லப்பட்டிருக்குது. ஆசாரியர்களுக்கு என்று நேமங்கள் இருந்தது. அது என்னவென்று சொன்னா, ஆசாரியன் தன் கை கால்களை கழுவ வேண்டும். இது போல எத்தனை நேமங்கள் கொடுக்கப்பட்டுன்னா 4000 நேமங்கள் கொடுக்கப்பட்டது. இது அனைத்தையும் என்ன பண்ணா இவர் கை கொண்டார். ஆகவேதான் இவர்கள் குற்றமற்றவர்களாக நடந்தாங்க, தேவனுக்கு முன்பதாக நீதி உள்ளவர்களாக இருந்தார்கள் என்று லூக்கா குறிப்பிடுகிறத என்ன பார்க்கிறோம். லூக்கா சுவிசேஷ புத்தகம் 1ஆம் அதிகாரம் 14-16. ஒரு நாள் சகரியா ஆசாரிய ஊழியம் ஆலயத்தில் செய்து கொண்டு இருக்கும்போது கேப்ரியேல் தூதன் தோன்றி யோவான் ஸ்நானனுடைய பிறப்பையும் மற்றும் அவருடைய ஊழியத்தை குறித்து சொல்லுகிறார். லூக்கா சுவிசேஷ புத்தகம் 1ஆம் அதிகாரம் 18-19. சகரியா அவிசுவாசமான கேள்வியை கேட்கிறார். ஆகவே தேவன் இவரை பேசக்கூடாதபடி ஊமையாக மாற்றுகிறார். காரணம் தேவ பிள்ளைகளே, ஆசாரியம் ஊழியம் செய்கிற சகரியா எத்தனையோ முறை ஆலயத்துல மலடியாய் காணப்பட்ட அதாவது சாராளம்மாவும் ஆபிரகாமும் குறித்து பிரசங்கம் பண்ணியிருப்பார். ஆனாலும் இவருக்குள்ள அவிசுவாசம் காணப்பட்ட நிமித்தமா தேவ தண்டனையாக இவர் வாய் பேசக்கூடாதபடி கர்த்தர் நவனா ஊமையாக மாற்றுகிறத நவனா பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இதே கேள்வியை லூக்கா சுவிசேஷ புத்தகம், மன்னிக்கணும், ஆதியாகமம் 18ஆம் அதிகாரத்துல சாராளமா கேட்கிறாங்க. சாராளமா கர்த்தர் தண்டிக்கல. தேவ பிள்ளைகளை, யார் சத்தியத்தை அறிந்து அவிசுவாசமோ பாவமோ அவங்களுக்குள்ள காணப்படுகிறதோ அவர்களை கர்த்தர் விசாரிக்கிற தேவனானவனா இருக்கிறார் என்று சொல்லி அதை சகரியா மூலியம் நம்ம அறிந்து கொள்ளுகிறோம். தேவ பிள்ளைகளே, எந்த அளவுக்கு நம்ம சத்தியத்தை அறிந்து கொள்ளுகிறோமோ அந்த அளவுக்கு பயமும் பக்தியும் பரிசுத்தமும் அர்ப்பணிப்பும் நமக்குள்ள காண வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். தேவ பிள்ளைகளே, லூக்கா சுவிசேஷ புத்தகம் 1ஆம் அதிகாரம் 40ஆம் வசனத்துல வயதான எலிசபெத் கர்ப்பம் தரித்திருக்கிறத மரியாளம்மா கேள்விப்பட்டு எலிசபெத்தை பார்க்க போறாங்க. மரியாள் வாழ்த்தினது எலிசபெத் வயத்திலிருந்த பிள்ளை பரிசுத்த ஆவினால நிரப்பப்பட்டு துள்ளினது என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, யோவான் ஸ்நானகன் பிறந்தார். குழந்தை பிரதிஷ்டைக்கு வந்திருந்த சொந்தக்காரர்கள் எல்லாம் அந்த பிள்ளைக்கு அதாவது சகரியா என்று பெயர் வைக்க வேண்டும் என்று சொன்னாங்க. காரணம், இஸ்ரவேல்ல பொதுவாக இந்த பெயரை எல்லாரும் வைத்துக் கொள்வாங்க. ஆனா தேவ பிள்ளைகளே, தேவன் சொன்னபடியே யோவான் என்று எலிசபெத் பெயர் வைத்தாங்க. ஊமையான சகரியா பேச ஆரம்பித்ததனவனா பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்நாளிலே நாம் எலிசபெத்தை குறித்து பார்த்தோம். இவங்க கர்த்தரிட்ட சகல கற்பனையின்படியும் நியமங்களின்படியும் வாழ்ந்தாங்க. மனுஷரால குற்றவாளி என்று தீர்க்கப்பட்டாலும் நாள் ஒன்று வந்தது, கர்த்தர் இவர்களை உயர்த்தினார். தேவ பிள்ளைகளே, ஆகவே மனுஷாலு மக்கள், அதாவது சொந்தம் பந்தம், ஆவிக்குரிய வட்டாரத்துல பல காரியம் நம்மளை குறித்து பேசினாலும் நமக்கும் கர்த்தருக்கும் இருக்கிற உறவு சரியா இருக்குமானா அவர்களுக்கு முன்பதாக நாள் ஒன்று வரும், கர்த்தர் நிச்சயமா நம்மளை உயர்த்தி காட்டுவார். ஆகவே மனுஷால் பேசுற நிமித்தமாய் நம்ம சோர்ந்து போகவே கூடாது. கர்த்தர் நம்ம மேல என்ன தீர்மானம் வைத்திருக்கிறாரோ அதை கர்த்தர் நிறைவேற்றணும்னா ஆண்டவர் இட்ட சகல கற்பனைகளையும் அதாவது நியமங்களையும் நாம் கை கொண்டு வாழ்வதற்கு நம்ம அவருக்கு ஒப்பு கொடுப்போமானா, அவர் நம்ம யாரெல்லாம் தூற்றித்திருக்கிறார்களோ அவர்களுக்கு முன்பதாக நமக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி கர்த்தர் நம்முடைய தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, ஒரு 3 காரியத்தை நாம் பார்க்க போகிறோம். இன்றைக்கு ஊமை என்கின்ற தலைப்புல ஒரு 3 காரியத்தை பார்க்க போகிறோம். சங்கீதங்களின் புத்தகம் 38ஆம் சங்கீதம் 13ஆம் வசனத்துல தாவீது சொல்லுகிறார், நானும் செவிடனைப் போல கேளாதவனாகவும் ஊமையனைப் போல வாய் திறவாதவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, மொத குறிப்பு, ஊமையனைப் போல வாய் திறக்கவே கூடாதுங்க. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, அதே 12ஆம் வசனம், அதே சங்கீதத்துல 12ஆம் வசனத்துல சொல்றார், என் பிராணனை வாங்க தேடுகிறவர்கள் எனக்கு கண்ணியை வைத்திருக்கிறார்கள், எனக்கு பொல்லாப்பு செய்ய தேடுகிறார்கள், கேடானவர்களை பேசி நாள்தோறும் வஞ்சனையான காரியங்களை யோசிக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, நமக்கு முன்பதாக நமக்கு பின்பதாகவும் சரி, அதாவது நம் பிராணனை எடுக்க தேடுகிற, கண்ணிகளை வைக்கிற, நமக்கு பொல்லாப்பு செய்யும்படியான சகல உபாயத்தந்திர செய்கிற மக்களுக்கு முன்பதாக தாவீது எப்படி காணப்பட்டார் என்று சொன்னா, அதாவது செவிடனை போல அவங்க என்ன பேசினாலும் என்ன துரோகம் செய்தாலும் அதை கேட்காத, அதாவது செவிடனை போலவும் ஊமையனை போலவும் வாய் திறவாதவனாக இருந்தார். காரணம் என்னவென்று சொன்னா, அதே 15ஆம் வசனத்துல சொல்றார், கர்த்தாவே உமக்கு காத்திருக்கிறேன், என் தேவனாகிய ஆண்டவரே நீர் மறு உத்தரவு கொடுப்பீர் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, அப்பேற்பட்ட மக்களை நாம் கேட்டோம்னா கர்த்தருடைய நாமம் தூஷிக்கப்படுங்க.
அவங்க நமக்கு முன்பதாக என்ன பண்ணுவாங்க, தங்களை பெரியாள காண்பிக்கும்படியா பொய்யான குற்றச்சாட்டுகளை வச்சுக்கின்னு தான் இருப்பாங்க. நாம் பிராணனை எடுக்கவும் சரி, அவங்க செயல்பட்டாலும் அல்லது நமக்கு பொல்லாப்பு செய்ய கேடான காரியங்களை ஒவ்வொரு நாளும் யோசித்து வஞ்சனையான காரியங்களை நமக்கு திட்டமிட்டாலும் நாம் கர்த்தரிடத்துல காத்திருந்தா போதுங்க. ஆண்டவர் அவர்களுக்கு என்ன பண்ணா மறு உத்தரவு கொடுக்கிற தேவன். தேவ பிள்ளைகளே, சவுல் எத்தனையோ முறை தாவீது பிராணனை எடுக்கும்படியா 2 முறை ஈட்டி எடுத்து அடித்தார். ஒரு முறை அதாவது பெலிஸ்தருடைய நுனித்தோலை 100 கொண்டு வா, அப்போது என் பெண்ணை உனக்கு விவாகம் பண்ணி தருவேன் என்று சொன்னார். காரணம் தேவ பிள்ளைகளே, இவர் போவாரனா பெலிஸ்தருடைய கையிலே மடிந்து போவார் என்று சொல்லிதான் பெலிஸ்தரிடத்துல தாவீது அனுப்புகிறார். தாவீதுக்கு இது தெரியாது, போகிறார். அதாவது 200 நுனித்தோலை கொண்டு வந்து சவுலுடைய பாதத்துல வீசி எறிகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, நமக்கு கேடாய் வஞ்சனையாய் செயல்படுகிற மக்களுக்கு முன்பதாக தாவீதை போல நாம் மௌனமாய் வாய் பேசாதவரை ஊமையை போல நம்ம காணப்படுவோம்னா, இதே சவுலுடைய குடும்பத்துக்கு கர்த்தர் நம்மனா மறு உத்தரவு கொடுத்தார். இவர் தேவனிடத்துல காத்து இருந்தாருங்க. தாவீது மறு உத்தரவு கொடுத்ததுனாலதான் 1 சாமுவேலின் புத்தகம் 30ஆம் அதிகாரம் 31ஆம் அதிகாரத்தை வாசித்து பார்ப்போம்னா, பெலிஸ்தருடைய யுத்தத்துல சவுலுடைய குடும்பம் அதாவது இல்லாதபடி போகிறத நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, நமக்கு விரோதமா இப்படி செய்யறாங்களே, இப்படி பேசுறாங்களே, நான் ஒண்ணுமே பண்ணலையேன்னு சொல்லி நம்ம கலங்க தேவையில்லை. அல்லது அவங்கள நம்ம கேட்போமானா அவங்க நம்ம மேல பொய்யான குற்றச்சாட்டுகளை வைத்து தங்களை பெரியாள காண்பிப்பதற்காக செய்யாத தவறு கூட செய்தேன் என்று சொல்லுவாங்க. அதை ஒரு நாளும் நம்ம கேட்கவே கூடாதுங்க. ஊமையனை போல, காது கேளாதவனை போல கர்த்தருடைய சமூகத்துல மாத்திரம் நம்ம காத்திருந்தா போதும், ஆண்டவர் அவர்களுக்கு மறு உத்தரவு கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். எத்தனையோ முறை எங்க ஊழியத்துலங்க, ஏங்க ஒன்னையும் பேச மாட்டீங்கன்னு சொல்லி எங்க வீட்டம்மாவும் கேட்டு இருக்கிறாங்க, விசுவாச மக்களும் கேட்டு இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் பேசுறாங்களே அப்படின்னு கேட்ட உடனே நான் ஒண்ணுமே பேச மாட்டேங்க, கர்த்தர் செய்வார் என்று நான் தேவ சமூகத்துல விட்டுடுவேங்க. ஒண்ணு அந்த காரியம் ஒன்று இல்லாம கர்த்தர் செய்து முடிச்சிடுவாருங்க. அதனால நம் வாய் திறவாதவர்களாய் நம்முடைய பிராண தேடுகிற அவர்களுக்கு முன்பதாக நம்ம காணப்படுவோம்னா கர்த்தர் அவர்களுக்கு மறு உத்தரவு கொடுப்பார். நம்ம கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்கணுங்க. ஒரே வழி ஜபம் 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 பண்ணும்போது கர்த்தர் அற்புதத்தை செய்வாருங்க. எத்தனையோ காரியங்கள் எனக்கு நடந்தாலும் போவேன் ஆலயத்துக்குள்ள புல்பிட்டில் போயிட்டு முழங்கால நிற்பேன். மறுநாள் கர்த்தர் அவர்களுக்கு மறு உத்தரவு கொடுப்பதை என் கண்கள் காணும்படியாக கர்த்தர் செய்வாருங்க. மன்னித்து ஜெபம் பண்ணாலும் கர்த்தர் மன்னிக்கிற தேவன் அல்லங்க, மறு உத்தரவு கொடுக்கிறார். யாருக்கு மறு உத்தரவு கொடுக்கிறார்னா, 1 சாமுவேலின் புத்தகம் 15ஆம் அதிகாரத்துல அமலேக்கருடைய காரியத்தை என் இருதயத்துல வைத்திருக்கிறேன் என்று சொல்றாங்க. நமக்கு துரோகம் செய்கிறவருடைய காரியங்களை கர்த்தர் இருதயத்துல வைத்து பதில் செய்வார். நம்ம தேவ சமூகத்துல நம்ம காத்திருக்கிற பிள்ளைகளாய் காணப்பட வேண்டும். இரண்டாவது காரியம், மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 12ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல, அப்போது பிசாசு பிடித்த குருடும் ஊமையான ஒருவனை அவரிடத்தில் கொண்டு வரப்பட்டார்கள். குருடும் ஊமையானவன் பேசவும் காணவும் தக்கதான சொஸ்தமாக்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த இடத்துல ஒரு காரியத்தை அடியேன் சொல்லும்படியா விரும்புகிறேன். குருடும் ஊமையான ஒருவனை ஏசாப்படத்துல கொண்டு வராங்க. ஆண்டவர் குருடனும் ஊமையானவனை பேசவும் காணும்படியான ஒரு சொஸ்தத்தை சுகத்தை கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஏன் இந்த இடத்துல குருடும் ஊமையானவன் என்று சொல்லப்பட்டிருந்தா, பெரும்பாலும் ஊமையா இருக்கிறவங்களுக்கு காது தான் கேட்காது. இங்க குருடு என்று சொல்லப்பட்டதுக்கு காரணம் என்னன்னா, அந்த நாட்கள்ல யூத ரபிக்கல்மார்கள் பேய்களை ஓட்டும் போது, அதாவது பிசாசு பிடித்திருக்கிறவனுக்கு அவன் கண்ணை பார்த்தா அவன் கண்ணில் அந்த அசுத்தாவி தெரியும், அந்த கண்ணை பார்த்து அந்த பேயை ஓட்டினா அவனை விட்டு போயிடும் என்ற ஒரு காரியம் இருந்தது. ஆகவே தான் பிசாசு பார்த்தான், கண்ணையும் குருடாக்குனான், வாயும் பேச முடியாதபடி ஆக்கினான். ஆண்டவர் என்ன பண்ணார்னா, அந்த அசுத்தாவியை துரத்தின பிற்பாடு அவன் கண்ணும் தெரிந்தது, அவன் காதுகளும் வாயும் பேசும்படியா கர்த்தர் என்ன பண்ணா செய்தார் என்று சொல்லி இந்த இடத்துல பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அசுத்தாவினால நம்ம பாதிக்கப்பட்டு இருப்போம்னா கர்த்தர் ஒருவரே நம்மளை விடுதலையாக்குற தேவனாக இருக்கிறார். பயப்படவே கூடாது. ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, குமாரன் விடுதலையாக்கினா மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். மூன்றாவது காரியம், ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 56:10, அவர்கள் எல்லாரும் கொலிக்க மாட்டாத ஊமையான நாய்கள் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, நாம் கொலிக்க மாட்டாத ஊமையான நாயாய் இருக்கக்கூடாதுங்க. நாய் இருந்தா எப்படி கொலிக்கிறதோ அதே போல நம்முடைய குடும்பத்திலும் சரி, பிள்ளைகளிடத்திலும் சரி, சபையிலும் சரி, பாவங்கள் காணப்படுமானா அதை கண்டும் காணாதமா இருப்போமானா, நம்ம பார்த்த ஆண்டவர் சொல்றாரு, கொலிக்க மாட்டாத ஊமையான நாய் என்று என்ன பண்ணா சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, நாம் அதாவது சத்தியத்தை எடுத்து சொல்ல வேண்டிய இடத்துல, சுவிசேஷத்தை சொல்ல வேண்டிய இடத்துல, பாவத்தை கண்டிக்க வேண்டிய இடத்துல அதை சரியா கர்த்தருடைய பிள்ளைங்க நம்ம செய்யணும். இதை தான் பவுல் சொல்றார், ரத்தம் சிந்தாதபடி என் வாளை நான் அடக்கி கொள்வேனா நான் சபிக்கப்பட்டவன் என்று சொல்லுகிறது போல, தேவ பிள்ளைகளை எங்க அதாவது கர்த்தருடைய வார்த்தையை சொல்லணுமோ, எங்க சுவிசேஷம் சொல்லணுமோ, யாரை கடிந்து கொள்ளணுமோ சத்தியத்தின் வாயிலாக அதை சரியா செய்யணுங்க. அதுக்கு தான் கர்த்தர் மோசேவுடைய நாவை தொட்டார். அதனால நம்முடைய நாவுல கர்த்தர் அபிஷேகத்தை வைத்திருக்கிறாருங்க. நம்முடைய நாவை கர்த்தர் பயன்படுத்துவார். அதனாலதான் அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்துல அவங்க பரிசுத்த ஆவினால நிரம்பி துதிக்கும் போது அக்னிமயமான நாவுகளை கர்த்தர் உண்டாக்கினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால பாவம் தெரியுதா உடனே கடிந்து பேசுகிற பிள்ளைகளா இருக்கணும். கொலிக்க மாட்டாத ஊமையான நாயா இருக்கக்கூடாது. ஒருத்தருக்கு சத்தியம் சொல்லுகிற வாய்ப்பு கிடைக்கிறதா உடனே சத்தியத்தை சொல்லணும். அந்த இடத்துல கொலிக்க மாட்டாத, அதாவது பேச மாட்டாத ஊமையான நாயா இருக்கக்கூடாதுங்க. கர்த்தர் அதை விரும்பலை. இன்றைக்கு 3 காரியத்தை ஊமையை குறித்து நம்ம பார்த்தோம். ஒன்று, ஊமையனை போல வாய் திறவாதவனாய் இருப்போம்னா கர்த்தர் அவர்களுக்கு பதில் தருவார். அதற்கு நாம் காத்திருக்க வேண்டும் தேவனிடத்தில் என்று பார்த்தோம். இரண்டாவது, தேவ பிள்ளைகளே, குருடும் ஊமையானவனை கர்த்தர் சுகமாக்கினார் என்று பார்த்தோம். மூன்றாவது, தேவ பிள்ளைகளே, குலைக்க மாட்டாது ஊமையான நாயா இருக்கக்கூடாது என்று பார்த்தோம். ஜெபிப்போம். கிருபையின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ஐயா. தொடர்ந்து உமது பிரசன்னம் கூட இருக்க உதவி செய்யுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.